1980ஆம் ஆண்டுகளில் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகை. ஆண் பாவம் என்ற திரைப்படத்தில் அறிமுகமாகி புதிய பாதை திரைப்படத்தில் பெண் பாவமாக நடித்து வாழ்ந்து காட்டியவர். அந்த திரைப்படத்தில் நடிக்கும்போது இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் அவர்களுடன் ஏற்பட்ட காதலால் அவரை திருமணம் செய்து கொண்டவர். பின்னர் அவரை விட்டு பிரிந்து தற்போது தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து கொண்டிருக்கின்றார். அவருடைய சினிமா வாழ்க்கையில் அவர் நடித்த ஆண்பாவம் திரைப்படம் அவருக்கு மிகப்பெரிய பெயரையும் புகழையும் இட்டு சென்றது. அதன் பிறகு பார்த்திபன் அவர்கள் கதாநாயகனாக நடித்து இயக்கிய புதிய பாதை திரைப்படமும் அவர் வாழ்க்கையில் மிக முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. அதன் வெற்றியை தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து பிரபலமானார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என அனைத்து மொழி படங்களிலும் நடித்து புகழ் பெற்றார். 1968ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதி பிறந்தார். நடிகை சீதா அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். தமிழில் 1985ஆம் ஆண்டு ஆண்பாவம், 1986ஆம் ஆண்டு ஆயிரம் பூக்கள் மலரட்டும், 1987ஆம் ஆண்டு இவள் ஒரு பௌர்ணமி,
நிலவ கையில புடிச்சேன், ஒரே ரதம், சங்கர் குரு, தங்கச்சி, துளசி, குரு சிஷ்யன், பெண்மணி அவள் கண்மணி, கை கொடுப்பாள் கற்பகாம்பாள், தாயம் ஒன்று போன்ற திரைப்படங்களிலும் 1988ஆம் ஆண்டு அவள் மெல்ல சிரித்தாள், மனைவி ஒரு மந்திரி, உன்னால் முடியும் தம்பி, அண்ணனுக்கு ஜெய், டில்லி பாபு, காதல் என்னும் நதியினிலே, புதிய பாதை, ஒரு தொட்டில் சபதம், படிச்ச புள்ள போன்ற திரைப்படங்களிலும் 1989ஆம் ஆண்டு பொண்ணு பார்க்க போறேன், மனசுக்கேத்த மகாராசா, ராஜ நடை, வெற்றி மேல் வெற்றி, வேட்டையாடு விளையாடு, ஆடி வெள்ளி போன்ற திரைப்படங்களிலும் 1990ஆம் ஆண்டு அம்மா பிள்ளை, மல்லு வெட்டி மைனர், மருதுபாண்டி, சக்தி பராசக்தி, வெற்றி மாலை, தங்கைக்கு ஒரு தாலாட்டு போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். 1991ஆம் ஆண்டு அண்ணன் காட்டிய வழி, மலரே குறிஞ்சி மலரே போன்ற திரைப்படங்களிலும், 1992ஆம் ஆண்டு சுகமான சுமைகள் என்ற திரைப்படத்திலும் இதில் அவரே தயாரித்தும் இருந்தார். 2002ஆம் ஆண்டு மாறன், காதல் அழிவதில்லை என்ற திரைப்படங்களிலும், 2004ஆம் ஆண்டு மதுரை, கஜேந்திரா, வஜ்ரவேலு, ஜாதி, சுக்ரன், ரைட்டா தப்பா போன்ற திரைப்படங்களிலும், 2005ஆம் ஆண்டு செவ்வேல், தாஸ், சாணக்கியா, பிரியசகி, கற்க கசடர, வரப்போகும் சூரியனே போன்ற திரைப்படங்களிலும், 2006ஆம் ஆண்டு ஆதி, பரமசிவன், பாரிஜாதம், கைவந்த கலை போன்ற திரைப்படங்களிலும், 2007ஆம் ஆண்டு அகரம், வையாபாரி, மாமதுரை, கண்ணா போன்ற திரைப்படங்களிலும், 2008ஆம் ஆண்டு வேதா, வள்ளுவன் வாசுகி போன்ற திரைப்படங்களிலும், 2009ஆம் ஆண்டு ஆறுமுகம் என்ற திரைப்படத்திலும் இதில் அம்மா கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். 2010ஆம் ஆண்டு சித்து +2 என்ற திரைப்படத்திலும் இதிலும் அம்மா கதாபாத்திரம் ஏற்றிருந்தார். 2010ஆம் ஆண்டு குமரி பெண்ணின் உள்ளத்திலே என்ற திரைப்படத்திலும், 2011ஆம் ஆண்டு பொன்னர் சங்கர் திரைப்படத்திலும், 2012ஆம் ஆண்டு சாருலதா திரைப்படத்திலும், 2014ஆம் ஆண்டு ஜமாய் என்ற திரைப்படத்திலும், 2015ஆம் ஆண்டு தங்க மகன் திரைப்படத்திலும் இதில் அம்மா கதாபாத்திரம் ஏற்று நடித்திருந்தார். 2016ஆம் ஆண்டு ஒரு மெல்லிய கோடு என்ற திரைப்படத்திலும், 2017ஆம் ஆண்டு மேச்சேரி வன பத்திரகாளி என்ற திரைப்படத்திலும், 2019ஆம் ஆண்டு கொலைகாரன் என்ற திரைப்படத்திலும், 2019ஆம் ஆண்டு தம்பி என்ற திரைப்படத்திலும், 2020ஆம் ஆண்டு தொட்டுவிடும் தூரம் என்ற திரைப்படத்திலும், 2022ஆம் ஆண்டு சாயம் என்ற திரைப்படத்திலும், 2022ஆம் ஆண்டு அதே ஆண்டு டைகர் என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தார். தெலுங்கு படங்களிலும் பல திரைப்படங்கள் அவர் நடித்துள்ளார். 1986ஆம் ஆண்டு ஆடாடே ஆதாரம், அதே ஆண்டு விஜ்ரும்பானா, 1987ஆம் ஆண்டு சின்னாரி தேவதா, அதே ஆண்டு டப்பெவெர்கி சேடு, 1988ஆம் ஆண்டு சகட்டு மனிஷி, அதே ஆண்டு அன்னபூர்ணம்மா காரி அல்லுடு, பாஜாரு ரவுடி, நியாயம் கோசம் போன்ற திரைப்படங்களிலும், 1989ஆம் ஆண்டு ஆர்த்தாண்டம், சின்னாரி ஸ்நேகம், முட்டுலா மயாயா, முத்துயமந்தா முட்டு, ஸ்வாரா கல்பனா போன்ற திரைப்படங்களிலும், 1990ஆம் ஆண்டு போலீஸ் பாரியா, செவிலோ புவ்வு, நாயக்காருலு என்ற திரைப்படங்களிலும், 2003ஆம் ஆண்டு கங்கோத்ரி என்ற திரைப்படத்திலும், அதே ஆண்டு பிராணம் என்ற திரைப்படத்திலும், 2003ஆம் ஆண்டு மகா யாக்னம் என்ற திரைப்படத்திலும், அதே ஆண்டு
சிம்ஹாத்ரி என்ற திரைப்படத்திலும், அதே 2003ஆம் ஆண்டு சம்பாரணம் என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தார். 2004ஆம் ஆண்டு ஆதாடே ஒக்கா சான்யம் என்ற திரைப்படத்திலும், 2005ஆம் ஆண்டு பன்னி என்ற திரைப்படத்திலும், 2005ஆம் ஆண்டு மகா நந்தி திரைப்படத்திலும், 2006ஆம் ஆண்டு இட்டாரு அட்டாலா முட்டுலா அல்லுடு என்ற திரைப்படத்திலும், 2008ஆம் ஆண்டு வானா என்ற திரைப்படத்திலும், அதே ஆண்டு ஹேராம் என்ற திரைப்படத்திலும், 2008 அதே ஆண்டு ஆலயம் திரைப்படத்திலும், அதே ஆண்டு ஆன்கிட் பல்லவி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் என்ற திரைப்படத்திலும், 2009ஆம் ஆண்டு சங்கம் திரைப்படத்திலும், அதே ஆண்டு மஸ்கா என்ற திரைப்படத்திலும், 2012ஆம் ஆண்டு தேனிக்கினா ரெட்டி, அதே ஆண்டு நந்தீஸ்வரலு, அதே ஆண்டு சாடுவு கோவிலை, 2013ஆம் ஆண்டு பன்னி என் செரி என்ற திரைப்படமும், 2014ஆம் ஆண்டு ரவாஷா என்ற திரைப்படத்திலும், 2015ஆம் ஆண்டு கட்டம் கேங் என்ற திரைப்படத்திலும், 2015ஆம் ஆண்டு டம்மி என்ற திரைப்படத்திலும், 2016ஆம் ஆண்டு ஜியோ அஜிய தண்டனா என்ற திரைப்படத்திலும், 2017இல் கௌதம் நந்தா என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தார். இந்த திரைப்படங்கள் அனைத்தும் அவர் நடித்த தெலுங்கு திரைப்படங்களாகும். மலையாளத்திலும் பல திரைப்படங்கள் நடித்துள்ளார். அதையும் காணலாம். 1986ஆம் ஆண்டு கூட நானையும் காட்டு என்ற திரைப்படத்திலும், 91ஆம் ஆண்டு மாஸ்டர் பிளான் என்ற திரைப்படத்திலும், 2005ஆம் ஆண்டு தான் மத்ரா என்ற திரைப்படத்திலும், 2006இல் நோட்புக், 2007ஆம் ஆண்டு வினோத யாத்ரா, 2009ஆம் ஆண்டு கரன்சி, அதே ஆண்டு வெள்ளத்தூவல், 2010ஆம் ஆண்டு ஒரு ஸ்மால் ஃபேமிலி, 2012ஆம் ஆண்டு கிராண்ட் மாஸ்டர், அதே ஆண்டு my pass, அதே 2012ஆம் ஆண்டு சிம்ஹாசனம், 2013ஆம் ஆண்டு ரோமன்ஸ், அதே ஆண்டு பட்டம் போல், 2014ஆம் ஆண்டு வில்லாலி வீரன், 2015ஆம் ஆண்டு குக்கிலியார், 2015ஆம் ஆண்டு சார்லி, 2016ஆம் ஆண்டு ஊழம், அதே ஆண்டு கசாபா, 2017இல் ரோல் மாடல்ஸ், 2019ஆம் ஆண்டு லவ் ஆக்ஷன் டிராமா என்ற திரைப்படத்திலும், 2021 மைக்கேல் ஸ்காபிகோஸ் என்ற மூவியிலும், 2012ஆம் ஆண்டு ஆர்ஆர் 2 என்ற திரைப்படத்திலும், 2023ஆம் ஆண்டு பக்குலம் பாத்திரவரும் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இந்த திரைப்படங்கள் அனைத்தும் அவர் நடித்த மலையாள திரைப்படங்களாகும். அதே போன்று கன்னட மொழியிலும் பல திரைப்படங்கள் நடித்துள்ளார். அதையும் காணலாம். 1990ஆம் ஆண்டு அபிமன்யு, 2006ஆம் ஆண்டு சுத்தகரஹாலி, 2006ஆம் ஆண்டு நீலகண்டா, 2011ஆம் ஆண்டு மல்லிகார்ஜுனா, அதே ஆண்டு சாரதி, 2014ஆம் ஆண்டு சூப்பர் ரங்கா, 2016ஆம் ஆண்டு சாந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், அதே ஆண்டு கேம், 2017ஆம் ஆண்டு சத்யா ஹரிச்சந்திரா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இவ்வாறு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என நடித்த அவர் பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து சினிமாவில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக நடிக்கும் மிகச்சிறந்த நடிகை சீதா அவர்களாவார். நடிகர் இயக்குனர் பார்த்திபனை திருமணம் செய்து அதன் பிறகு விவாகரத்து ஆகிவிட்டு தொலைக்காட்சி தொடரில் கதாநாயகனாக நடித்தவர் இப்போது திருமணம் செய்து கொண்டு வாழ்கின்றார். சிறந்த நடிகையான இவர் இந்திய சினிமாவின் பெயர் புகழ் இருக்கும் வரை இவர் பெயரும் நிலைத்து இருக்கும்.